வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக், இந்தியன் எக்ஸ்பிரஸில் வெளியான ஒரு ஆர்டிக்கிள் ஒரு பேர் அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, Annamalai may step down as T N chief as B J P looks for caste balance in A D M K tie up அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டிக்கலை வெளியிட்டிருக்காங்க. இந்தியன் எக்ஸ்பிரஸ் என்ன சொல்றாங்கன்னா, அண்ணாமலை தமிழக பாஜகவுடைய தலைவர் பொறுப்பிலிருந்து நீக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. எதுக்காகனா கேஸ்ட் பேலன்ஸுக்காக. பாஜக admk கூட்டணி வைக்க போறாங்க அப்படிங்கிறது உறுதியாயிடுச்சா? இப்போ அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் யாரு? எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அவர் கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவர். அண்ணாமலை அவர்கள் தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர், அவரும் கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவர். அப்ப இந்த கூட்டணியில இருக்கக்கூடிய ரெண்டு முக்கியமான கட்சிகளுடைய தலைவர்களும் கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவர்களாக இருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா மேற்கு மண்டலம் இருக்கு பாத்தீங்களா, மேற்கு மண்டலத்துல இந்த கவுண்டர் சமூக மக்கள் அதிகமாக வசிக்கிறாங்க. மேற்கு மண்டலத்துல மொத்தம் ஐம்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. அப்போ ரெண்டு தலைவர்களும் ஒரே சமூகமாக இருக்க வேண்டாம். தென் தமிழகத்துல கிட்டத்தட்ட அறுபது சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. அப்ப தென் தமிழகத்தை சேர்ந்த யாராவது ஒருத்தரை, தென் தமிழகத்துல தேவர் சமூகம் இருக்கு, முக்குலத்தோர் சமூகம் வந்து அதிக மக்கள் தென் தமிழகத்துல இருக்காங்க. அப்ப முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரை பாஜகவுடைய தலைவர் பொறுப்புல போட்டா கரெக்டா இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தென் தமிழகத்துல முக்குலத்தோருடைய வாக்குகள் என்டிஏவுக்கு அதிகமாக கிடைக்கும். இதே மேற்கு மண்டலத்துல கவுண்டர்களுடைய வாக்குகள் அதிகமாக என்டிஏவுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற இந்த ஒரு கான்செப்ட்ல அண்ணாமலை தலைவர் பொறுப்பிலிருந்து நீக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. நயினார் நாகேந்திரன் அவர்கள் தேவர் சமூகத்தை சேர்ந்தவர். அப்ப அவரை தமிழக பாஜகவுடைய தலைவர் பொறுப்புல போட்டா தென் தமிழகத்துல நிறைய வாக்குகள் என்டிஏவுக்கு விழுகும். அப்ப அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கவுண்டர் சமூகம், பாஜகவுடைய ஸ்டேட் பிரசிடென்டாக நயினார் நாகேந்திரன் நியமிக்கப்பட்டார்னா அவர் தேவர் சமூகம். அப்ப கிட்டத்தட்ட நூற்றுக்கும் அதிகமான தொகுதிகளில் என்டிஏவுக்கு நல்ல சான்ஸ் இருக்கு. ஸோ இந்த கேஸ்ட் பேஸ்டு இந்த தியரி காரணமாக, இந்த ஆலோசனை காரணமாக அண்ணாமலை தலைவர் பொறுப்பிலிருந்து நீக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஒரு ஆர்டிக்கலை வெளியிட்டிருக்காங்க. இந்த ஆர்டிக்கல் ஒரு பேரதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. சில தலைவர்களுக்கெல்லாம் ஜாதி மதமெல்லாம் பார்க்க மாட்டோம். இப்போ எம்ஜிஆர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எம்ஜிஆர் இந்த ஜாதி, எம்ஜிஆர் இந்த மதம், அதனால ஓட்டு போடணும் அப்படின்லாம் பொதுமக்கள் நினைக்கல. எம்ஜிஆர் பொதுமக்களை நல்லா அட்ராக்ட் பண்ணாரு. பொதுமக்களுடைய வாக்குகள் அப்படியே சொலையா போய் விழுந்துச்சு எம்ஜிஆருக்கு. கிட்டத்தட்ட அதே வரிசையில தான் அண்ணாமலையும் வராரு. அண்ணாமலை அவருடைய செய்தியாளர் சந்திப்பில் கிளாரிட்டியா அவருடைய கருத்துக்கள் இருக்கு, நல்லா படிச்சிருக்காரு. ஸ்டேட் பிரசிடென்டாக அவரால் என்ன பண்ண முடியுமோ மத்திய அரசாங்கத்துக்கிட்ட கேட்டு அதை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வராரு. தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத திட்டங்கள் ஏதாவது மத்திய அரசாங்கம் முடிவெடுக்கிறாங்க அப்படின்னா உடனே அண்ணாமலை அதில் களமிறங்கி மத்திய அரசாங்கத்துக்கிட்ட பேசி அந்த திட்டங்களை நிறுத்தி வைக்கிறாரு, ரத்து செய்ய வைக்கிறாரு. அரிட்டாப்பட்டியில டங்ஸ்டன் சுரங்கம், பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தில் நிலக்கரி சுரங்கம், இதெல்லாம் அமைய இருந்துச்சு. ஆனால் அண்ணாமலையுடைய முயற்சி காரணமாக அதெல்லாம் ரத்து செய்யப்பட்டுச்சு. அப்ப ஒரு மாநில தலைவராக என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணி தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்ல விஷயங்களை கொண்டு வராரு அப்படிங்கிறது ஒன்று. நல்லா படிச்சிருக்காரு, தமிழகத்தில் இருக்கக்கூடிய பொலிட்டீஷியன்லேயே நல்ல விஷயம் தெரிஞ்ச நல்ல செய்தியாளர்களை ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு தலைவராக அண்ணாமலை தான் இருக்காரு. ஸோ இதனால தான் அண்ணாமலைக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் வந்து உருவாக்குறாங்க. அப்போ அண்ணாமலை இந்த சமூகம் அப்படின்லாம் பார்த்து ஓட்டு போகிறதெல்லாம் இல்லை. அண்ணாமலை நல்லா படிச்சிருக்காரு, விஷயம் தெரிஞ்சிருக்காரு, நல்ல ஒரு யங்ஸ்டராக இருக்காரு அப்படின்னு பார்த்து தான் அவருக்கு சொலைய வாக்குகள் விழுகுது. நீங்கள் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் அதிமுகவும் திமுகவும் டைப் பண்ண போட்டாங்க.
ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டாங்க, அதிமுகவுடைய வாக்குகள்லாம் திமுகவுக்கு விழுகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் அண்ணாமலை தோத்தாரு. அப்படி இருந்தும் முப்பத்தி ஐந்து விழுக்காடுக்கு அதிகமான வாக்குகளை அண்ணாமலை வாங்கினார். கோயம்புத்தூர்ல முப்பத்தி எட்டு பர்சன்டேஜ் வாக்குகள் கிட்ட அண்ணாமலை வாங்கினார். கவுண்டர் சமூகத்தில் ரெண்டு தலைவர்களும் இருக்கா இருக்கிறாங்க. ஸோ ஒரு தலைவர் கவுண்டர் சமூகத்தில் இருக்கட்டும், இன்னொரு தலைவர் வேற சமூகத்தை சேர்ந்த தேவர் சமூகத்தை சேர்ந்த ஒரு தலைவர் இருந்தாரு அப்படின்னா தென் தமிழகத்தில் நிறைய வாக்குகள் விழுகும் என்டிஏவுக்கு, மேற்கு மண்டலத்திலிருந்து நிறைய வாக்குகள் விழுகும். மேற்கு மண்டலத்தில் ஐம்பத்தி நாலு தொகுதி, தென் தமிழகத்தில் அறுபது தொகுதி டோட்டல். அப்போ ஒரு நல்ல டஃப் ஃபைட் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேஸ்ட்டை பேஸ் பண்ணி இந்த ஆலோசனை நடந்ததாகவும், இந்த ஆலோசனைக்காக தான் அண்ணாமலை தலைவர் பொறுப்பிலிருந்து மாற்றப்படலாம் அப்படின்னு இந்தியன் எக்ஸ்பிரஸ் எக்ஸ்க்ளூ எக்ஸ்க்ளூசிவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டிக்கலை வெளியிட்டிருக்காங்க. இது டெஃபினட்டாக இது உண்மையாக இருந்துச்சு அப்படின்னா இது பாஜகவுக்கு ஒரு பெரிய பின்னடைவை வந்து ஏற்படுத்தும். ஏன்னா அண்ணாமலை மாதிரியான ஒரு தலைவர் தமிழக பாஜகவுக்கு எப்போதுமே கிடைக்க மாட்டாங்க. சுறுசுறுப்பா இன்னைக்கு பிஜேபி தான் திமுகவுக்கு எந்தெந்த வழியிலெல்லாம் குடைச்சல் கொடுக்க முடியுமோ அந்தந்த வழியில தமிழக பாஜக கொடுக்குறாங்க. அதுக்கு காரணம் அண்ணாமலை. போராட்டங்களை நடத்துறது, ஆர்ப்பாட்டங்களை நடத்துறது, ஊழல் பட்டியலை வந்து ரிலீஸ் பண்ணுறது, ஆடியோ ரிலீஸ் பண்ணுறது, இது மாதிரி அண்ணாமலை தான் இன்னைக்கு களத்தில் ஒரு தீவிரமான எதிர்க்கட்சி தலைவராக செயல்பட்டு இருக்காரு. அவரை தலைவர் பொறுப்புல இருந்து நீங்கள் நீக்கினீங்க அப்படின்னா பிஜேபி பழையபடி ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்பாகலாம் எந்த நிலைமையில இருந்துச்சோ அந்த லெவலுக்கு குறையிறதுக்கு பிஜேபியுடைய ஆதரவு தமிழகத்தில் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அண்ணாமலையை தலைவர் பொறுப்புல இருந்து நீக்காதீங்க அப்படிங்கிறது நிறைய பேருடைய கருத்தா இருக்கு. என்ன டெல்லி மேலிட முடிவெடுக்க போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாப்பிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை ஷேர் பண்ண போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.